السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقال الله تعالى في القرآن العظيم: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் திருப்பெயர் போற்றி புகழ்ந்து அவனுடைய சாந்தியும் கருணையும் நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய தோழர்கள் நல்லவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய மாபெரும் கருணையினால் நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாக, நமக்கெல்லாம் முன் உதாரணமாக, வாழ்க்கையினுடைய எல்லா அம்சங்களிலும் அழகிய முன்மாதிரியாக இருக்கக்கூடிய அல்லாஹினுடைய தூதர் நம்முடைய உயிருக்கும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு எனக்கு முன்னால் சிறந்த இரண்டு தலைப்புகளிலே உங்களுக்கு மத்தியிலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹினுடைய தூதரை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காக அகிலத்தின் அருட்கொடை அன்னலார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற ஒரு தலைப்பு இங்கே தரப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா அம்சங்களிலும் அல்லாஹுடைய தூதரை அறிமுகப்படுத்தி இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சுக்களிலும் நம்முடைய நடவடிக்கைகளிலும் நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்திய நிலையில் நாம் இருந்தோமேயானால் இப்படியெல்லாம் பொதுக்கூட்டங்களை போட்டு அல்லாஹுடைய தூதரை அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் வந்திருக்காது. நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் அல்லாஹுடைய தூதரை நாம் காட்டியிருந்தோமேயானால் அவர்களுடைய ஒவ்வொரு பண்புகளையும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நாம் காட்டியிருந்தோமேயானால் இன்றைக்கு ஆங்காங்கே உலகத்தினுடைய எல்லா இடங்களிலும் போராட்டங்களும் உலகத்தினுடைய எல்லா இடங்களிலும் அல்லாஹுடைய தூதரை பற்றியான அறிமுகப்படுத்துவதற்கான இது போன்ற நிகழ்ச்சிகளும் தேவைப்பட்டிருக்காது. நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடும் அல்லாஹுடைய தூதரை பிறருக்கு பிரதிபலித்து காட்டியிருக்கும். அதை தவறிவிட்டதின் காரணமாகத்தான் இன்றைக்கு பகிரங்கமாக எந்த விதமான பயமோ அச்சமோ இல்லாமல் இன்றைக்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்துவதற்காக, கேவலப்படுத்துவதற்காக ஒரு கூட்டம் அவ்வப்பொழுது ஆங்காங்கே தங்களுடைய காரியங்களை நிலைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். இருந்தாலும் எந்த நோக்கத்திற்காக அவர்கள் செய்தார்களோ அதற்கான நேர் எதிர்வினையை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி விட்டான். காரணம், மகரு வ மக்ரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். அல்லாஹு தஆலா சூழ்ச்சியாளனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன், அவனே சூழ்ச்சி செய்வதில் சிறந்தவன் என்பதன் அடிப்படையிலே என்ன ஒரு காரணத்திற்காக என்ன ஒரு சூழ்ச்சியை மனதில் வைத்தவர்கள் செய்தார்களோ அதற்கு நேர் எதிர்வினையை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி விட்டான். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தை நினைத்து ஆளும் வர்க்கங்கள், அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் எல்லாம் இன்றைக்கு பயந்து என்ன நடக்குமோ என்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றதையானால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உயிருக்கும் மேலாக மதிக்கின்றோம் என்பதனுடைய விளைவு இதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி இருக்கின்றாரே, இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களுடைய உயிரை விட மேலானவர் என்பதை இந்த சமூகம் உலகத்தினுடைய எல்லா இடங்களிலும் நிரூபித்து காட்டியது. நிரூபித்த விதங்களிலே சில தவறுகளும் குற்றங்களும் நிகழ்ந்திருக்கலாம். ஆனால் எல்லா நிலைகளும் நாங்கள் மதிக்கக்கூடிய, நாங்கள் நம்பி இருக்கக்கூடியவர் அல்லாஹ்வுடைய தூதர் சாதாரண ஒரு மனிதர் அல்ல. கற்பனைக்கு கூட அவர்களை இழிவாகவோ தவறாகவோ எங்களால் எண்ண முடியாது என்ற அளவிற்கு இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் உணர்த்தி இருக்கின்றதையானால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த சமூகம் வைத்திருக்கக்கூடிய நேசத்தினுடைய வெளிப்பாடு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதனுடைய விளைவுகள் என்ன? அமெரிக்காவினுடைய திரைப்படத்திற்கு அடுத்த சில நாட்களிலே ஒரு பிரான்சினுடைய பத்திரிகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியான இழிவான ஒரு கார்ட்டூனை வெளியிட்டார்கள். வெளியிட்ட அடுத்த மாத்திரத்தில், வெளியிட்ட சிறிது நேரத்திலே அந்த பிரான்சினுடைய அதிபர் உலகத்தில் உள்ள எல்லா தூதரகங்களுக்கும் அறிவிப்பு செய்கின்றார், உங்களுடைய தூதரகங்களை எல்லாம் மூடிவிட்டு வந்து விடுங்கள், இந்த பத்திரிகையினுடைய செய்திக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை, நீங்கள் எப்படி எதிர்பார்க்கின்றீர்களோ அதை போன்ற தண்டனையை நாம் இந்த பத்திரிகை, இந்த கார்ட்டூனை வரைந்தவருக்கு தருகின்றோம் என்று சரணடைந்திருக்கின்றாரேயானால் என்ன காரணம்? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த சமூகம் கொண்டிருந்த உண்மையான நேசத்தினுடைய வெளிப்பாடு. இந்த நேசம் எப்படிப்பட்ட நேசமாக இருக்க வேண்டும்? குருட்டுத்தனமான ஒரு நேசமாக இருக்க வேண்டுமா? குருட்டுத்தனமான முறையிலே நாம் நேசம் வைத்தவர்களாகத்தான் இன்றைக்கு நம்மால் பார்க்க முடிகின்றது. போராட்டம் நடத்துகின்றோம், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகின்றோம், தங்களுடைய எதிர்ப்பை காட்டக்கூடிய நாம் நம்மிடத்தில் யாராவது ஒருவர் வந்து உன்னுடைய தூதரை பற்றி எங்களுக்கு அறிமுகப்படுத்து என்று சொன்னால் அறிமுகப்படுத்துவதற்கு தகுதியானவர்களாக நாம் இருக்கின்றோமா? நம்முடைய செயல்பாடுகள் இருந்திருக்கின்றதா என்பதை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்லி காட்டுகின்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நீங்கள் அகில உலக மக்களுக்கும் அகிலத்திற்கும் அருட்கொடையாக அனுப்பப்பட்டிருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, அந்த அகிலத்தின் அருட்கொடை என்ற அந்த பதவியை, அந்த அந்தஸ்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நிரூபித்து காட்டினார்கள், தங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தி காட்டினார்கள். உலகத்திலே இது போன்ற ஒரு மனிதர் இருக்க முடியாது என்பதற்கான சூழலை உருவாக்கி சென்றார்கள். வரலாற்றிலே எப்படிப்பட்ட ஒரு நபரை ஒரு காலம் பார்க்க முடியாது என்ற அளவிற்கான ஒரு சூழ்நிலை அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கி சென்றார்களே. ஆனால் அல்லாஹ் எந்த ஒரு பதவியை கொடுத்தானோ, எந்த ஒரு அந்தஸ்தை கொடுத்தானோ, அந்த அந்தஸ்தை தங்களுடைய செயல்பாடுகளால், தங்களுடைய நடைமுறைகளால் நிரூபித்து காட்டியவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அந்த அல்லாஹ்வுடைய தூதரை அறிமுகப்படுத்தக்கூடியவர்களாக, அந்த அல்லாஹ்வுடைய தூதரை நினைவுபடுத்தக்கூடியவர்களாக என்றாவது நாம் இருந்திருக்கின்றோமா? நம்முடைய சொற்கள் இருந்திருக்கின்றனவா? நம்முடைய செயல்பாடுகள் இருந்திருக்கின்றனவா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இறை தூதருடைய பார்வையிலிருந்து, பேச்சுக்களிலிருந்து, நடவடிக்கையிலிருந்து அவருடைய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹு தஆலா இந்த உலகத்திற்கு ஒரு முன்மாதிரியாக வைத்திருக்கின்றான். அவருடைய பேச்சு சுயநலமான பேச்சாக என்றைக்குமே இருந்தது கிடையாது. அவருடைய பார்வை தவறான பார்வையாக இருந்தது கிடையாது. அவருடைய நடவடிக்கை எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்குமே தவிர எந்த ஒரு நிலையிலும் இழிவான ஒரு நடவடிக்கைக்குரியதாக இருக்காது என்பதையெல்லாம் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ்வுடைய தூதர் என்பவர் யார், எப்படிப்பட்டவர், எப்படி உயர்ந்தவர் என்பதையெல்லாம் அழகான முறையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றானே, அந்த அல்லாஹ்வுடைய தூதரை நம்முடைய செயல்களால் அறிமுகப்படுத்துவதுதான் அவர் அகிலத்தின் அருட்கொடை என்பதை நாம் நிரூபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், முதல் முதலாக திருமறை குர்ஆனை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தவர் பிரிட்டோ என்பவர். அவர் எப்படி இஸ்லாத்திற்கு வந்தார் என்று தெரியுமா? அவர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் இந்த திருமறை குர்ஆனை ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்கவும் செய்தார். எப்படி செய்தார்? அவர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயம் காரணமாக அமைந்தது என்பதை நாம் என்றாவது சிந்தித்திருக்கின்றோமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய ஏதாவது ஒரு செயல்பாடு, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் மனிதனுடைய உள்ளத்திலே பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தி அவருடைய உள்ளத்திலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதரை அகிலத்தின் அருட்கொடை என்று சொல்லி காட்டுகின்றான். இந்த இறை தூதரை ஒரு மனிதர் புரிந்தாரேயானால், இந்த இறை தூதரை ஒரு மனிதர் தெரிந்தாரேயானால், அவர் இந்த இறை தூதரின் பால் ஈர்க்கப்பட்டு தவறான வழியிலே இருக்கக்கூடியவரை நேரிய வழியிலே, சிறப்பான ஒரு வழியிலே, அருளுக்குரிய ஒரு வழியிலே கொண்டு வந்து விடுவார். அவர்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ். நபியே, மனிதர்கள் அனைவருக்கும் உங்களை போதுமானவராக, போதுமான ஒரு வழிகாட்டியாக நாம் உங்களை அனுப்பி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றானே, அதனுடைய தாக்கம் இருக்க வேண்டும். ஒரு இடத்திலே இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பாளர் திருமறை குர்ஆனை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார். இந்த பிரிட்டோ என்பவர் ஒரு இடத்திலே நின்று கொண்டிருக்கின்றார். அங்கே இரண்டு மனிதர்களை அவர் பார்க்கின்றார். நடந்த சம்பவங்களை பாருங்கள். எப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் மனித சமூகத்திலே பாதிப்பை ஏற்படுத்துகின்றார்கள் என்பதற்கு அழகான ஒரு உதாரணம். நின்று பார்த்துக் கொண்டிருக்கின்றார் இரண்டு மனிதர்கள். ஒரு மனிதர் நிற்கின்றார். அந்த மனிதரை ஒருவர் மிக கடுமையாக திட்டிக் கொண்டிருக்கின்றார், கடுமையாக ஏசிக் கொண்டிருக்கின்றார். திட்டிக் கொண்டு ஏசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதரையும் பார்க்கின்றார்கள், திட்டு வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதரையும் பார்க்கின்றார்கள். அவர் அப்படியே பார்த்துக் கொண்டிருக்கின்றார். சிறிது நேரம் சிறிது நேரம் கழித்து திட்டிய அந்த மனிதர் சென்று விடுகின்றார், கோபத்தோடு சென்று விடுகின்றார். இந்த பிரிட்டோ வருகின்றார், வந்து கேட்கின்றார், அவர் உன்னை அவ்வளவு நேரம் திட்டினார், ஆனால் நீ அமைதியாகவே இருந்தாயே, என்ன காரணம் என்று கேட்கின்றார். கேட்ட உடனே அந்த மனிதர் சொன்ன காரணத்தை பாருங்கள். நான் அவரிடத்திலே கடன் வாங்கி இருந்தேன், நான் அவரிடத்திலே கடன் வாங்கி இருந்தேன். அந்த கடனை கொடுப்பதற்காக தவணையும் எனக்கு அவர் கொடுத்திருந்தார். அந்த கடனை நிறைவேற்றுவதற்கான தவணையும் எனக்கு கொடுத்திருந்தாரு. அந்த தவணையும் மாறி மாறி வந்து கொண்டே இருந்தது. எந்த தவணையிலும் என்னால் கடனை செலுத்த முடியவில்லை. அதனால் பாதிக்கப்பட்டதின் காரணமாக அவர் என்னை ஏசி விட்டு செல்கின்றார். அவர் ஏசுவதற்கு திட்டுவதற்கு தகுதியானவர் என்பதனால் நான் அமைதியாக இருந்து விட்டேன் என்று சொன்ன உடனே அவர் கேட்டார், ஏன் நீங்களும் ஏசி இருக்க கூடாதா, நீங்களும் திட்டி இருக்க வேண்டியதானே என்று சொன்ன உடனே அப்பொழுது அவர் சொன்னார், நான் வழிகாட்டியாக ஏற்றிருக்கக்கூடிய இறை தூதர் இருக்கின்றாரே, நான் யாரை வழிகாட்டியாக ஏற்றிருக்கின்றேனோ அந்த முகம்மது நபி இருக்கின்றாரே, அவர் எனக்கு இது மாதிரியான ஒரு நடைமுறையை காட்டித் தரவில்லை. பாதிக்கப்பட்டவர், அவர் பாதிக்கப்பட்டதின் காரணமாக அந்த பாதிப்பின் விளைவாக அவருடைய நாவுகளில் இருந்து வார்த்தை வருகின்றது. நீ அதை சரியான முறையிலே நிறைவேற்றாவிடில் அதை பொறுமையாக ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்று இறை தூதர் எனக்கு போதித்ததின் காரணமாகத்தான் இங்கே நான் அமைதியாக இருந்தேன் என்று சொன்னார். சொன்ன உடனே அவருக்கு ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு அழகான ஒரு செய்தி, ஒரு மனிதர் எப்பொழுதோ சொல்லிய ஒரு உபதேசத்தை இன்றளவும் கடைபிடிக்கின்றாரேயானால் அந்த மனிதர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்ற ஒரு ஆச்சரியத்தோடும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை படிக்க ஆரம்பிக்கின்றார். இறை தூதருடைய வரலாறை படிக்க ஆரம்பித்தவர் அப்படியே தன்னை இஸ்லாமிய மார்க்கத்திலே இணைத்துக் கொண்டது மட்டுமல்லாமல் இந்த இறை செய்தி அல்லாஹுடைய தூதர் சொன்ன இந்த இறை செய்தி மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்தார் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதருடைய ஒரு உபதேசம் இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நாம் மனதில் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் தான் அல்லாஹுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அவர் சாதாரண ஒரு நபர் அல்ல, ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலத்தின் அருட்கொடை என்று. அகிலத்தின் அருட்கொடையாக பார்க்கப்படக்கூடிய ஒருவரை இவர் அகிலத்தின் அருட்கொடையா என்று தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் ஏசுபவர்களும் தூற்றுபவர்களும் பல்வேறு விதங்களில் ஏசிக்கொண்டும் தூற்றிக்கொண்டும் இழிவுபடுத்திக் கொண்டும் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இழிவுபடுத்துவதின் காரணமாக, அவர்கள் ஏசுவதின் காரணமாக என்றைக்குமே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் ஒரு காலம் மங்காது தவிர அந்த புகழ் ஓங்கிக் கொண்டே இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான நிதர்சனமான உண்மை என்பதை இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அகிலத்தின் அருட்கொடை என்று சொல்லி காட்டுகின்றானே, என்ன காரணம்? அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள், அவருடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் எடுத்து பார்த்தோமேயானால் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திலே வாழ்ந்த அந்த நேரத்திலே, மக்களோடு மக்களாக வாழ்ந்த அந்த நேரத்திலே தன்னை ஒரு நல்ல ஒரு மனிதராக, சிறந்த ஒரு நண்பராக, சிறந்த ஒரு தலைவராக, சிறந்த ஒரு வழிகாட்டியாக தன்னை மக்களுக்கு முன்னால் நிறுத்தினார் என்பதற்கான ஏராளமான சான்றுகளை, ஏராளமான வரலாறுகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். உங்களுக்கு முன்னால், எனக்கு முன்னால் ஏராளமான செய்திகள் இங்கே சொல்லப்பட்டது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை அன்றைக்கு அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த அந்த மக்களிடத்திலே தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக எப்படிப்பட்ட வார்த்தைகளையும் சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட காலங்கள் தான் அல்லாஹுடைய தூதர் அனுப்பப்பட்டிருந்தார்களே. அந்த அரபு நாடு அன்றைக்கு எப்படி இருந்தது? யூதர்களாலும் நசாராக்களாலும் ரோமர்களாலும் பாலஸ்தீனர்களாலும் முழுமையாக ஆக்குமை செய்யப்பட்ட அளவிற்குத்தான் அன்றைக்கு அரபிய தீபகற்பத்தை இருந்தது. எத்தனையோ புரட்சி தலைவர்கள் இந்த உலகத்திலே உருவாகி இருக்கின்றார்கள். தேச நலனுக்காக, தங்களுடைய தேசத்தை பாதுகாப்பதற்காக உருவாகிய எத்தனையோ தலைவர்களை பார்க்கலாம். ஆனால் அந்த தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய மக்களை எப்படி ஒன்று சேர்த்திருக்கின்றார்கள் தெரியுமா? தங்களுடைய இனவாதத்தை வைத்து, தங்களுடைய மொழிவாதத்தை வைத்து, இது போன்ற தனக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட பாதிப்பை வைத்துதான் எல்லா மக்களும் தங்களுடைய மக்களை ஒன்றிணைத்து தேசத்திற்காகவும் நாட்டுக்காகவும் போராடுகின்றோம் என்பது போன்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மொழி பேதங்களை வைத்தோ, தங்களுடைய நாட்டு மக்களுடைய அது போன்ற கோஷங்களை வைத்தோ என்றைக்குமே மக்களை ஒன்று சேர்த்தது கிடையாது. எத்தனையோ தேச தலைவர்கள் இந்த உலகத்திலே உருவாகி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த தேச தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து பாருங்கள். தனக்கு ஏற்பட்ட ஒரு பாதிப்பின் காரணமாக தன்னுடைய நாட்டு மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து போராடிய தலைவர்களை நீங்கள் பார்த்திருக்கலாம்.
தன்னுடைய மொழி பேசக்கூடிய மக்களுடைய பாதிப்பை உணர்ந்து தன்னுடைய மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கலாம். இப்படித்தான் இனவாதங்களையும் மொழிவாதங்களையும் தனக்காக ஏற்பட்ட பாதிப்புகளை வைத்தும் தான் மக்களை ஒன்று சேர்த்தார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு அவர்களால் முடிந்திருக்கும். எப்படிப்பட்ட ஒரு மக்களாக இருந்தார்கள் தெரியுமா? அவர்கள் நபித்துவத்தை சொல்வதற்கு முன்னால் முஹம்மது இருக்கின்றாரே அவர்தான் நம்பிக்கையாளர், முஹம்மது இருக்கின்றாரே அவர்தான் உண்மையாளர், அவர் ஒரு விஷயத்திலே தீர்ப்பு சொன்னாரேயானால் சரியாக இருக்கும் என்று முழுமையாக நம்பினார்கள். அவருடைய முப்பத்தி ஐந்தாவது வயதிலே மக்கமா நகரிலே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்ட நேரத்திலே அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முதன்மையானவராக முகம்மது நபி இருந்தார் என்பதை தெரிந்து மக்கமா நகரமே சந்தோஷப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு